இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக இருந்த திரு ஜெக்தீப் தன்கர் திடீரென ராஜினாமா செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜூலை 21ஆம் தேதி தனது ராஜினாமாவை அவர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பினார். உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டு இருப்பதாக அவர் கூறினாலும், எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் இது பல விவாதங்களுக்கு வழிவகுத்துள்ளது. சரியாக இந்திய நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கும் போது ஜக்தீப் தன்கர் ராஜினாமா செய்திருப்பது இதற்கு பின்னால் அரசியல் காரணங்கள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. நீதித்துறை மற்றும் நாடாளுமன்றம் மீது அவர் வைத்த விமர்சனங்கள், நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்குவது தொடர்பாக ஆளும் பாஜக அரசுடன் அவருக்கு ஏற்பட்ட கருத்து மோதல் மற்றும் ஜக்தீப் தன்கர் தலைமை தாங்கிய சில கூட்டங்களை மத்திய அமைச்சர்கள் சிலர் புறக்கணித்தது என அடுக்கடுக்கான விஷயங்களை சுட்டிக்காட்டுகின்றனர் எதிர்க்கட்சியினர். அவர் ராஜினாமா செய்ய விரும்பியிருந்தால் கூட்டத்தொடருக்கு முன்பே செய்திருக்கலாம் என கூறும் புதுடெல்லி அரசியலை உற்று நோக்குபவர்கள் அவருக்கும் அரசுக்கும் இருக்கும் ஏழாம் பொருத்தத்தை வைத்து திட்டமிட்டு இந்த ராஜினாமா முடிவை எடுக்க அவர் தள்ளப்பட்டு இருக்கலாம் என்றே கணிக்கின்றனர். பீகார் தேர்தலுக்கு முன்னதாக தற்போதைய அம்மாநில முதல்வரும் ஜனதாதள் கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமாரை அடுத்த குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்வதன் முதல் படிதான் இது என்ற கருத்தும் பரவலாக நிலவி வருகின்றது. இந்த முறை பீகார் தேர்தலில் அதிக தொகுதிகளை பாஜக கைப்பற்றும் என பாஜக தலைமை எதிர்பார்க்கின்றது. அப்படி நடக்கும் பட்சத்தில் பாஜக தலைமையில் ஆட்சியை அமைத்து நிதிஷ்குமாரை குடியரசு துணைத் தலைவராக்குவது அவரை NDA கூட்டணியிலேயே நிலைக்க வைக்க ஒரு உக்தியாக பார்க்கப்படுகின்றது. பாஜகவை பொறுத்தவரை அந்த கட்சி ஒருபோதும் தனித்தோ தலைமை வகித்தோ பீகாரில் ஆட்சியை அமைத்தது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நாளில் திரு ஜக்தீப் தன்கர் 68 எதிர்க்கட்சி எம்பிக்கள் வழங்கிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை நீக்கக் கோரிய நோட்டீஸை உடனே ஏற்றுக்கொண்டார். இது மத்திய அரசுக்கு விருப்பமான நடைமுறையாக இல்லை. மத்திய அரசு இதனால் அவர் மீது கடும் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் திரு தன்கர் நீதிமன்றங்கள் மீதான அதிகார மீறல் பற்றிய வெளிப்படையான விமர்சனத்தை கொண்டிருந்தார். தேசிய நீதிபதிகள் நியமன ஆணை சட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ததை அவர் கடுமையாக விமர்சித்தார். இது மத்திய அரசின் நிலைப்பாடுதான் என காட்டும் வகையில் இருந்ததால் சில நேரங்களில் அரசு பழி சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த திரு ஜக்தீப் தங்கருக்கும் மத்திய அரசுக்குமான மோதலில் அவருக்காக வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் குறித்த கருத்து மோதல்களும் அடங்கும். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தகவலின்படி திரு ஜக்தீப் தங்கர் தனது 35 மாத கால பதவிக்காலத்தில் இருதரப்பு அரசுமுறை பயணங்களுக்காக 4 முறை மட்டுமே வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார்.
ஆனால் அவருக்கு முன்பு அந்த பதவியில் இருந்த திரு வெங்கையா நாயுடு 13 வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டுள்ளார். திரு ஜெகதீப் தன்கர் கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கம்போடியா மற்றும் கத்தார் நாடுகளுக்கு சென்றுள்ளார். 2023ஆம் ஆண்டு மே மாதம் இங்கிலாந்திற்கும், கடந்த ஆண்டு மே மாதம் ஈரான் ஆகிய நாடுகளுக்கும் சென்றுள்ளார். இந்த ஆண்டு அவர் எந்த சுற்றுப்பயணங்களும் மேற்கொள்ள திட்டமிடப்படவில்லை. ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் காலமான ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரெய்சியின் இறுதி சடங்கில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்த தெஹ்ரானுக்கு ஒருநாள் பயணமாக சென்றிருந்த திரு ஜெகதீப் தன்கர் தனக்கு ஓய்வெடுக்க வழங்கப்பட்ட ஹோட்டல் அறை குறித்து அதிருப்தி அடைந்ததாக வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே.டி. வான்ஸின் இந்திய பயணத்தின் போது ஜெகதீப் தன்கர் அதிகாரப்பூர்வ விருந்தில் இல்லாதது பலரின் புருவங்களை உயர்த்தியது. அன்று ஜே.டி. வான்ஸ் டெல்லியில் தரையிறங்கிய போது ஜெகதீப் தன்கர் ஜெய்ப்பூருக்கு விமானத்தில் சென்று கொண்டிருந்தார். ஜே.டி. வான்ஸ் சென்ற பிறகுதான் தலைநகருக்கு அவர் திரும்பினார். இருப்பினும் குடியரசு துணைத் தலைவர் அலுவலகத்திற்கு அமெரிக்க துணை ஜனாதிபதியின் வருகை குறித்தோ விருந்து குறித்தோ முன்கூட்டியே தெரிவிக்கப்படவில்லை என்றும் நிகழ்ச்சியில் அவர் சேர்க்கப்படவே இல்லை என்றும் உள் விவகாரங்களை நன்கு அறிந்த அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது போன்ற பல காரணங்கள் ஒன்று சேர்ந்துதான் தற்போது அவர் இந்த ராஜினாமா முடிவை எடுத்துள்ளார் என அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். தனக்கு பல உடல்நல பிரச்சனைகள் இருந்த போதிலும் திரு ஜெகதீப் தன்கர் அரசு பணிகள் மற்றும் கடமைகளை முழுமையாக செய்தார் என கூறும் குடியரசு துணைத் தலைவர் அலுவலக வட்டாரங்கள், மத்திய அரசின் சில துறைகள்தான் அவருக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும் அதுவே அவர் ராஜினாமா செய்ய காரணம் என்றும் கூறுகின்றனர். அரசியலில் சில முடிவுகளுக்கான காரணங்கள் பல நேரங்களில் தெரியாமலேயே போய்விடுகின்றன.